பொது வாழ்வில் ஈடுபடுபவர்கள் திருமணம் ஆகாதவர்களாகவோ மனைவியை இழந்தவர்களாகவோ இருந்தால் அவர்களை ஏற்றுக்கொள்ள ரோமானியர்கள் தயங்கினார்கள். மனைவி குடும்பம் என்று இருந்தவர்களுக்குத்தான் அங்கீகாரம். மனைவியை இழந்திருந்த சீசர் தற்பொழுது பாம்பியா எனும் பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். பாம்பியாவை ஒரு விழாவில் சந்தித்ததாகவும் காதல் கொண்டதாகவும் விளக்கம் சொன்னார் சீசர். இது முழு உண்மையல்ல. சீசரின் அரசியல் சதுரங்க ஆட்டத்தில் இதுவும் ஒரு காய் நகர்த்தல். ஏன் தெரியுமா? பாம்பியாவின் தந்தை முன்னாள் கான்சல், அவருடைய அம்மா சுல்லாவின் மகள். ஆம், மனைவி கொர்னிலியாவை விவாகரத்து செய்யும்படி வற்புறுத்தி அவர் மறுத்த பொழுது அவர் தலைக்கு விளை வைத்த அதே சர்வாதிகாரி சுல்லாதான். தனக்கு சுல்லா இழைத்த கொடுமைகளை சீசர் மறந்து விட்டாரா? இல்லவே இல்லை. ரோமானிய அரசியலில் இரண்டு அணிகள் இருந்தன. அவற்றுள் ஒன்று சீசரின் மா மாமா மாரியஸ் ஆதரவாளர்கள், இன்னொரு அணி சுல்லா ஆதரவாளர்கள். மாரியஸ், சுல்லா இருவரும் மறைந்துவிட்ட பொழுதும் அவர்கள் முன்வைத்த கொள்கைகளின் பாதிப்பு இந்த கோஷ்டிகளின் மூலமாக தொடர்ந்து கொண்டிருந்தது. சீசர் எந்த அரசியல் நிலையையும் எடுக்கவில்லை என்ற பொழுதும் மாரியஸ் அணியினரின் மானசீக ஆதரவு அவருக்கு இருந்தது. சுல்லாவின் பேத்தியை திருமணம் செய்து கொண்டால் சுல்லாவின் ஆதரவு அணியினரில் ஒரு பகுதியினராவது நம் பக்கம் சாய்வார்கள் என்பது சீசர் போட்ட கணக்கு. கணக்கை சரியாக போட்டதோ ஸ்பெயினில் நிரூபித்த நிர்வாக திறமையோ எது முக்கிய காரணம் என்று தெரியவில்லை. சீசரை பதவிகள் தேடி வரத் தொடங்கின. அந்த வகையில் சீசருக்கு கிடைத்த பதவிகளுள் ஒன்று பராமரிப்பாளர் என்கிற குவாரட்டர் பதவி. அதாவது அஃபியன் பாதை என்ற புகழ்பெற்ற சாலையை நிர்வகிக்கும் பதவி அது. இந்த பதவிக்கு உரியவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுவார். அரசாங்கம் தரும் நிதியுதவி மூலமாக அவர் அந்த பராமரிப்பு பணிகளை செய்ய வேண்டும். அஃபியன் பாதை எனும் சாலை ரோமானியர்களின் புராதன பெருமைகளுள் ஒன்று. கிமு முன்னூற்றி பன்னெண்டில் அப்பொழுது கான்சலாக இருந்த அஃபியஸ் கிளாட்டியஸ் என்பவரால் நிர்மாணிக்கப்பட்டது. பெயர் காரணமும் அவர்தான். ரோம் நகரத்தையும் பிரிண்டிசி துறைமுகத்தையும் இணைக்கும் இந்த நூற்றி முப்பத்தி ரெண்டு மைல் சாலை இன்றும் நீடித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி முந்நூறு வருடங்களுக்கு முன்னால் இதை கட்டுவதற்கு ரோமானியர்கள் கையாண்ட தொழில்நுட்பம் இன்றைய பொறியியல் வல்லுநர்களை பிரமிக்க வைக்கிறது. சாலையின் நடுப்பாகம் மேடாகவும் ஓரங்கள் நடுவிலிருந்து ஒரே கோணத்தில் சரிவாகவும் இருந்தன. ஓரங்களில் பள்ளமான ஓடைகள் உருவாக்கப்பட்டிருந்தன. மழை பெய்யும் பொழுது தண்ணீர் நிற்காமல் போக்குவரத்து பாதிக்கப்படாமல் இருக்க அவர்கள் பயன்படுத்திய நுணுக்கம் இது. போர்க்காலங்களில் படைகள் துரிதமாக முன்னேறவும் அமைதி காலங்களில் வணிகப் பொருட்களின் போக்குவரத்துக்கும் உதவிய அஃபியன் பாதை பல போர்களின் வெற்றிக்கும் வியாபார வளர்ச்சிக்கும் உதவியது. ரோமானியர்கள் அஃபியன் பாதையை ஆராதித்தால் என்ன ஆச்சரியம்! ரோமானியர்களின் ஆராதனைக்குரிய அந்த அஃபியன் சாலையின் பராமரிப்பாளராக மக்கள் சீசரை தேர்ந்தெடுத்தார்கள். ஏராளமான பணம் புழங்கும் மராமத்து வேலை. இத்தகைய வேலைகளை பலர் எடுத்துக்கொள்வதே பணம் சுருட்டத்தான். ஆனால் சீசரின் கை சுத்தம்.
அங்குள்ள அதிகாரிகளும் மக்களும் வியந்தார்கள். அவர் வாங்காதது மட்டுமல்ல, யாருடைய கைகளையும் கரைப்படியாமல் பார்த்து கொண்டார். சாதாரணமாக அரசியல்வாதிகள் சொந்த பணத்தையும் அரசாங்க பணத்தையும் வேறுபடுத்தி பார்ப்பதில்லை. ஜூலியஸ் சீசரும் அப்படித்தான். என்ன ஒன்று, அரசியல்வாதிகள் பொது சொத்தை தங்களுக்காக செலவிடுவார்கள். ஜூலியஸ் சீசர் தன் பணத்தை பொது காரியத்துக்காக பயன்படுத்துவார். தான் பராமரிப்பாளராக பதவியேற்றதும் தன் சொந்த பணத்தை கொண்டு அஃபியன் பாதையை செப்பனிட்டார். கூடுதல் பணம் தேவைப்பட்ட பொழுது நண்பர்களிடம் கடன் வாங்கினார். சீசருக்கு அறிவு தாகம் அதிகம். அதை எடுத்துக்கொண்டாலும் அதில் புதிதாக என்ன படிக்கலாம் என்கிற ஆர்வம். அந்த வகையில் அஃபியன் பாதை பராமரிப்பின் பொழுது பொறியியல் சூட்சமங்கள், அரசு எந்திரத்தோடு இணையும் வழிகள் ஆகியவற்றில் தேர்ச்சி பெற்றார். ஒரு கட்டத்தில் சீசருக்கு இன்னொரு முக்கியமான பதவி தேடி வந்தது. அது ரோம் நகரத்தின் எல்லா புராதன பொருட்களையும் பராமரிக்கும் ஏடியல் பதவி. அங்கே இரண்டு ஏடியல்கள் உண்டு. அதில் ஒரு பதவிக்கு சீசரை தேர்வு செய்தார்கள். வீடுகள், கோவில்கள் பராமரிப்பு, சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டல் ஆகியவை இவருடைய கடமைகள். இன்னொரு முக்கிய பணி திருவிழாக்கள் நடத்துவது. சீசர் ஒரு ஷோமன். அவருக்கு எப்பொழுதும் புகழ்வெளிச்சம் பிடிக்கும். திருவிழாக்கள் நடத்துவதில் அத்தனை ஆர்வம் உழைப்பையும் செலுத்தினார் சீசர். சீசர் ஏற்பாடு செய்த இரு விழாக்கள் மக்களால் மறக்கவே முடியாத திருநாட்கள். ஒன்று மலை தெய்வமான சைஃபில் கோவிலின் ஒரு வார கால கொண்டாட்டம். மற்றொன்று ஜூபிட்டருக்கான பதினைந்து நாள் திருவிழா. இதுவரை ரோமன் வரலாற்றிலேயே இப்படி எதுவும் நடந்ததில்லை என்று எல்லோரையும் வியக்க வைத்த விழாக்கள். தன் நிர்வாக திறமையையும் ரசனையையும் வெளிச்சம் போட்டு காட்டுவதற்கு இதைவிட சிறந்த மேடைகள் சீசருக்கு கிடைத்திருக்க முடியாது. ரோமாபுரி மக்கள் சுகபோகிகள். வாழ்க்கையின் அத்தனை ருசிகளையும் ரசனையோடு அணு அணுவாக அனுபவிப்பார்கள். இதற்கு பல காரணங்கள் உண்டு. கடல்களும் மலையும் சூழ்ந்திருப்பதால் ரோமானிய சாம்ராஜ்யத்தில் வருடம் முழுக்க அற்புதமான சீதோஷ்ணம், பொன் விளையும் பூமி. கோதுமை, சோளம், ஆரஞ்சு, மாதுளை, தக்காளி, ஆலிவ் போன்றவை அமோகமாக விளைந்தன. நாடு முழுக்க திராட்சை தோட்டங்கள். இதனால் மக்களின் அன்றாட வாழ்க்கையில் திராட்சை ரசம் முக்கிய அம்சமாக இருந்தது. தட்பவெப்பநிலையின் துணையால் அதிகம் சிரமப்படாமலேயே மக்களால் விவசாயம் செய்ய முடிந்தது. ஏராளமான வீடுகளில் தோட்டங்கள், அங்கே பூத்து குலுங்கிய மலர்கள், காய்களும் பழங்களும் நிறைந்த செடிகள், கொடிகள், மரங்கள். தினசரி வாழ்க்கை ஒரு சுகானுபவம். வருடம் முழுக்க வசந்தமாக இருந்ததால் இயற்கை அட்சய பாத்திரமாக உணவுப் பொருட்களை அள்ளி கொடுத்தது. அதனால் அவர்களால் வாழ்க்கையை ருசித்து ரசித்து அனுபவிக்க முடிந்தது. சாப்பாடு, மது என எல்லா அம்சங்களிலும் புதுமைகள் செய்தார்கள். கலைத்திறன் நிறைந்த ஆடைகள், நகைகள் அணிந்து மகிழ்ந்தார்கள். அறிவு தேடல்களில் அதிகம் ஈடுபட்டார்கள். இலக்கியம் படித்து இன்புற்றார்கள். திருவிழாக்கள், வீர விளையாட்டுகள், தேரோட்ட பந்தயங்கள், சூடாக்கப்பட்ட நீச்சல் குளங்கள், நாடக அரங்குகள் என வகை வகையான பொழுதுபோக்கு அம்சங்கள் அவர்களின் நாட்களை ஆக்கிரமித்தன. சீசர் நடத்திய திருவிழாக்கள் மக்களின் அத்தனை விதமான ரசனைகளுக்கும் முழுத்தீனி போட்டன.
நகரத்தின் மையப்பகுதி ஃபோரம். அங்கே வெஸ்தா, வீனஸ், சனி, ரோமுலஸ் ஆகியோரின் கோவில்கள், அரசாங்க அலுவலகங்கள், கடைகள், கட்டடங்கள் அனைத்தும் அலங்காரங்களால் ஜொலித்தன. ஒரு பக்கம் சாப்பாட்டு இடங்கள். அங்கே திராட்சை ரசம் ஆறாக ஓடியது. பாலடை, ரொட்டி, முட்டை, நடப்பன, ஊர்வன, பறப்பன, நீந்துவன ஆகியவற்றின் வறுவல்கள், மாமிசக்கறிகள், அவரைக்காய், வெங்காயம், பூண்டு, முட்டைக்கோசு கூட்டுகள், பொரியல்கள், பச்சை காய்கறிகள், பழங்கள், இனிப்புகள், சாப்பாட்டை மிஞ்சியது அடிமைகளின் விருந்தோம்பல். சீசரை பந்தி விசாரித்தது இதன் உச்சம். செவிக்கு உணவு வேண்டாமா? டியூஃபா எனும் வெண்கல ட்ரம்பெட், கோர்ன் எனும் ஆங்கில எழுத்து ஜி வடிவ கருவி ஆகியவற்றை கொண்டு கலைஞர்கள் இசை விருந்து அளித்தார்கள். பல பெண்களும் ஆண்களும் சித்தாரா, லையர், லூட் ஆகியவை கருவிகளை மீட்டினார்கள். ட்ரம் சிஸ்டம் போன்றவை முழங்கின. விருந்துகள், விளையாட்டுகள், போட்டிகள், பொழுதுபோக்குகள், பணம் தண்ணீராக செலவானது. இத்தனைக்கும் பணம் கஜானாவிலிருந்து வந்ததா? இல்லை, பெரும்பாலானவை சீசரின் சொந்த செலவில். அவரிடமும் இத்தனை செல்வம் ஏது? ஆடம்பர பிரியர் கடன் வாங்கினார். எதை நம்பி அவருக்கு லட்சம் லட்சமாக கடன் கொடுத்தார்கள்? அதை அந்த பணக்காரர்களிடம்தான் கேட்க வேண்டும். இத்தனை பிரம்மாண்ட நிகழ்ச்சிகளை அரங்கேற்றம் செய்வதற்கு வெறும் பணம் மட்டும் போதாது. அபூர்வமான ரசனை, நிர்வாகத் திறமை, உடன் பணியாற்றுவோரை அரவணைத்து போகும் தலைமை குணம், மக்களை ஈர்க்கும் காந்த கவர்ச்சி ஆகியன தேவை. அவை அத்தனையும் சீசரிடம் நிரம்பி கிடந்தன. திகட்டும் அளவுக்கு சுகாவனத்தில் தெளிந்த மக்களின் ஏகாதிபத்திய கருத்து. ஆடில் பதவியிலே இப்படித்தான் தூள் கிளப்புகிறாரே, பெரிய பெரிய பதவிகள் கொடுத்தார் இவர் ரோமாபுரியின் தலையெழுத்தையே மாற்றி விடுவார். மக்கள் மட்டுமல்ல, நாட்டின் வருங்காலத்தை தான் ஒளிமயமானதாக ஆக்கப்போவதாக சீசரும் நம்பினார். வருகின்ற வாய்ப்புகள் எதையும் சீசர் நழுவு விடுவதில்லை. ஏடைல் பதவிக்காலம் முடியும் முன்பு அவர் எடுத்த அதிரடி தன் மாமன் மாரியஸுக்கு செலுத்திய அரச மரியாதை. மாரியஸ் ஏழு முறை கான்சலாக இருந்தவர், மக்களால் தெய்வமாக வணங்கப்பட்டவர். ஆனால் அவர் இறுதி காலத்தில் சுல்லாவின் சூழ்ச்சிகளால் மாரியஸ் என்றால் மக்கள் விரோதி எனும் உருவகம் எப்படியோ தோன்றிவிட்டது. அதன் காரணமாக மனத்தில் உருவான ரணத்தோடு தான் மாரியஸ் மரணமடைந்தார். அதற்கு நிவாரணம் செய்ததாக வேண்டும் என்று சீசர் நினைத்தார். மாரியஸ் அவர் அத்தை கணவர் என்பது உபரி காரணம். ஒரு நாள் நள்ளிரவு, ஊரே உறங்கும் நேரம். ரோமாபுரியின் காபிட்டலின் மலை அடிவாரத்தில் இருக்கும் ஜூபிட்டர் கோவில். சப்தமே இல்லாமல் ஏராளமான குதிரை வண்டிகள் வருகின்றன. அடிமைகள் பல பெட்டிகளை இறக்குகிறார்கள். அவற்றிலிருந்து சாமான்களை கவனமாக, மிக கவனமாக இறக்குகிறார்கள். கோவில் வாசலில் அவற்றை ஒழுங்காக அடுக்கி வைக்கிறார்கள். கம்பீரமான ஒரு மனிதர் நடப்பதையெல்லாம் மேற்பார்வை பார்க்கிறார். முழு திருப்தி அடைந்த பிறகே அவர் அந்த இடத்தை விட்டு நகர்கிறார். அவர் சீசர். மறுநாள் காலை கோவில் வாசலை பார்த்த ஒருவன் பிரமித்து போகிறான். பார்த்தவர்களிடமெல்லாம் அந்த காட்சியை பகிர்ந்து கொள்கிறான். காட்டுத்தீயாக செய்தி பரவுகிறது. சில மணி நேரங்கள் ஊரெங்கும் இதுதான் பேச்சு. கட்டுப்படுத்த முடியாத கூட்டம் அங்கே அலைமோதுகிறது. ஆம், அங்கே அடுக்கி வைக்கப்பட்டிருந்த அத்தனையும் மாரியஸின் நினைவு சின்னங்கள். அவற்றை பார்த்த மக்கள் புரிந்து கொண்டார்கள், மாரியஸின் சாதனைகள் சாதாரணமானவை அல்ல, சகாப்தம்.
சீசர் ஏற்பாடு செய்த கண்காட்சி மறக்கடிக்கப்பட்ட மாரியஸின் பெருமைகளை மக்களுக்கு நினைவூட்டியது. மாரியஸின் ரசிகர்கள் ஆனந்த கூத்தாடினார்கள். மாரியஸை பிடிக்காதவர்கள் கூட சீசரின் துணிச்சலுக்கு மானசீக சல்யூட் அடித்தார்கள். சீசரின் மகுடத்தில் இன்னொரு வைரக்கல் அது. துணிச்சலுக்கும் ஒரு எல்லை வேண்டாமோ என்று சீசரின் ஆதரவாளர்களை அதிர வைத்தது அடுத்த நடவடிக்கை. பொனிடிப்ஸ் மேக்சிமஸ் எனும் ரோம நாட்டு தலைமை பூசாரி பதவியில் இருந்தவர் மரணமடைந்தார். தேர்தல் வந்தது. தகுதியானவரை மக்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். வயது முதிர்ந்தவர்கள், அரசியல் அனுபவம் கொண்டவர்கள், சாதனை சிகரங்களை தொட்டவர்கள் மட்டுமே இந்த தேர்தலில் நிற்பார்கள். பழுத்த அனுபவம் கொண்ட குவிட்டனஸ், பிலிப்பியஸ் எனும் இரு செனட்டர்களின் ஆதரவாளர்கள் தங்கள் தலைவர்களை வேட்பாளராக அறிவித்தார்கள். தேர்தல் பிரச்சாரங்கள் சூடு பிடித்துக் கொண்டிருந்தன. திடீர் திருப்பமாக ஜூலியஸ் சீசரும் களத்தில் குதித்தார். வாக்குகளை பிரிப்பதற்காக குவென்டஸ், பிலிப்பியஸ் ஆகிய இருவரில் யாரோ ஒருவரின் கைப்பாகவேதான் சீசர் நிறுத்தப்பட்டிருக்கிறார் என்று வதந்திகள் பரவின. ஆனால் அவர்கள் இருவரும் அந்த வதந்திகளை நம்பவில்லை. சீசரையும் தங்களுடைய போட்டியாளராக நினைக்கவில்லை. ஜெயிக்க நினைத்துவிட்டால் சீசருக்கு போய் சேர வேண்டிய இடம்தான் முக்கியம், போகும் பாதை அல்ல. அவர் இப்பொழுது போட்டது தனி வழி. அடுத்த பல நாட்களுக்கு சீசரின் புண்ணியத்தில் ரோமாபுரி எங்கும் மழை கொட்டியது. லஞ்ச மழை வழக்கம் போல் கடந்தான். தேர்தல் நாள் காலை சீசர் தன் தாயிடம் ஆசீர்வாதம் வாங்கினார். அப்பொழுது அவரிடம் சொன்னார், அம்மா, கழுத்து வரை கடன் வாங்கியிருக்கிறேன். தேர்தலில் ஜெயித்தால் வெற்றி, மாலையோடு வீடு திரும்புவேன். ஒருவேளை தோற்று போனால் கடன் கொடுத்தவர்கள் என்னை சிறைக்குள் தள்ளிவிடுவார்கள். என்னை நீங்கள் சந்திக்கப் போகும் இடம் நம் வீடாக இருக்கட்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். அன்றைய தினம் முழுக்க அம்ரேலியா பூஜை அறையிலேயே இருந்தார். மாலை நெருங்கியதும் வீட்டு வாசலில் மக்கள் ஆரவாரம். அவர்கள் தோள்களில் நீந்தியபடி வந்தார் சீசர். ஆம், அம்ரேலியாவின் பூஜை பலித்துவிட்டது. அரசியல் கத்துக்குட்டி என்று வர்ணிக்கப்பட்ட சீசர் இரண்டு தேர்தல் ஜாம்பவான்களை வீழ்த்தியிருந்தார். ஃபொனிடிக்ஸ் மேக்சிமஸ் பதவி வகிப்பவர்களின் குடும்பம் வசிப்பதற்கு நகரத்தின் மையப்பகுதியில் சொகுசு மாளிகை ஒன்றை அரசாங்கம் தரும். சீசரும் அவர் குடும்பத்தாரும் அதுவரை வசித்த பகுதியான சுபுராவுக்கு பிரியாவிடை கொடுத்தார்கள். அனைவர் மனங்களிலும் மகிழ்ச்சியும் வருத்தமும் சமமாக அலைமோதின. புதிய பதவி, வசதிகள், அந்தஸ்து எல்லாம் வருகிறது என்கிற சந்தோஷம். இத்தனைக்கும் அடித்தளமிட்டது இந்த சுபுராதானே. கண்களில் கண்ணீரோடு சீசர் மனதுக்குள் உறுதி எடுத்துக்கொண்டார். வருங்காலம் எனக்கு எந்த பதவியை தந்தாலும் நான் இவர்களை மறக்கவே மாட்டேன். சீசரின் இளமை தோள்கள் ஃபொனிடிக்ஸ் மேக்சிமஸ் பதவியின் சுமையை தாங்க முடியுமா என்று பலரும் கேள்விக்குறிகளை வரைந்தனர். ஆனால் அவர்களுக்கெல்லாம் வெகு விரைவிலேயே பதில் சொன்னார் சீசர். காட்டிலின் சதி எனும் சம்பவத்தில் சீசர் காட்டிய அரசியல் பக்குவம் அனைவரையும் ஆச்சரியத்தில் வீழ்த்தியது. சிசாரோ என்பவர் ரோம சாம்ராஜ்ய வரலாற்றின் தலை சிறந்த பேச்சாளராக கருதப்படுகிறார். சாதாரணமாக குடும்பத்தில் பிறந்தவர் தன் அறிவு கூர்மையாலும் பேச்சு திறமையாலும் முன்னணி தலைவர்களுள் ஒருவரானார். கான்சல் தேர்தலுக்கு நின்றார். இவருக்கு எதிராக நின்றவர் காட்டிலின் எனும் பிரபு.
ஏகப்பட்ட பணத்தை செலவு செய்தும் தோற்றுத்தான் போனார். அடுத்த முறை தேர்தலிலும் சிசாரோ காட்டிலின் இருவருமே மோதினார்கள். காட்டிலின் அணியினர் தங்கள் தகடு தட்டங்கள் அத்தனையும் அவிழ்த்து விட்டார்கள். ஒன்றும் எடுபடவில்லை. மறுபடியும் காட்டிலினுக்கு தோல்வி. குள்ளநரி கூட்டம் இப்பொழுது குறுக்கு வழிகளில் பாய்ந்தது. காட்டிலின் பல உள்நாட்டு கலவரங்களை கிளப்பிவிட்டார். பிறந்த நாட்டின் எதிரிகளோடு கைகோத்து கொண்டு ரோமாபுரியை தாக்க சதி திட்டங்கள் தீட்டினார். ஆனால் திட்டங்கள் எடுபடவில்லை. மாட்டிக்கொண்டார்கள். காட்டிலின் உட்பட அனைத்து தேச துரோகிகளுக்கும் மரண தண்டனை வழங்குமாறு சிசாரோ செனட்டில் வாதாடினார். உணர்ச்சி பிழம்பாய் கொந்தளித்த அவர் பேச்சு உள்ளத்திலிருந்து கொட்டிய பேச்சு. பிறகு சீசர் பேச வந்தார். உணர்ச்சிக்கு அடிமையாகாத இயற்கையான பேச்சு. சீசர் தன் கருத்துக்களை தெளிவாக சொன்னார். குற்றவாளிகள் செய்தது மாபெரும் சதி, துரோகம் உண்மைதான். ஆனால் அவர்களுக்கு மரண தண்டனை வழங்கக்கூடாது. அப்படி செய்தால் மக்களின் அனுதாப அலை அவர்கள் பக்கமாக வீசும். நாடெங்கும் மக்கள் எழுச்சி பீறிடும். அது ரோமாபுரியை பாதிக்கும். எனவே தேச துரோகிகளை இத்தாலியின் வெவ்வேறு பாகங்களில் சிறையில் அடைக்க வேண்டும். வாழ்நாள் முழுக்க அவர்களை ரோமாபுரிக்குள் வரவிடக்கூடாது. நாட்டு நலனுக்காக வாதாடிய சீசரின் பக்குவம் மக்களுக்கு அவரிடமிருந்த மதிப்பை, மரியாதையை பல மடங்கு உயர்த்தியது. மக்கள் மனத்தில் சீசரின் செல்வாக்கு வேகமாக உயர்ந்தது. அது அவருக்கு அடுத்து பதவியை பெற்றுக் கொடுத்தது. ரோமானிய பேரரசில் கான்சல் பதவிக்கு அடுத்தபடியாக இரண்டாவது முக்கியத்துவம் வாய்ந்தது ஃப்ரேட்டர் எனும் பதவி. இந்த பதவியில் சீசரை அமர வைத்தது அரசு. கான்சல்கள், செனட்டர்கள், அரசாங்க அதிகாரிகள், அரசியல்வாதிகள் ஆகியோர் அடிவயிற்றில் கலக்கம். இந்த ஆள் தங்கள் பதவிக்கும் அதிகாரத்துக்கும் உலை வைத்து விடுவானோ என்று பயந்தவர்கள் கெட்டிக்காரத்தனமாக மாற்று வழி ஒன்றை கண்டுபிடித்தார்கள். ஸ்பெயின் பகுதியின் கவர்னராக சீசரை நியமித்தார்கள். ரோமிலிருந்து தூரத்தில் இருந்தால் மக்கள் அவரை மறந்து விடுவார்கள் என்பது சீசர் எதிர்பார்ப்பாளர்கள் போட்ட கணக்கு. சீசர் ஸ்பெயின் புறப்படுவதற்கு முன்னால் அவர் வாழ்க்கையில் சில புயல்கள் வீசின. ஃபொனோடெயோ பெண்களின் கற்பு, கருவுறுதல் ஆகியவற்றின் தெய்வம். இந்த கடவுளின் பூசை ஒவ்வொரு வருடமும் மே மாதம் முதல் தேதி நடைபெறும். வெஸ்தல் கன்னிகள் இந்த சடங்குகளை நடத்துவார்கள். இது ஒரு ரகசிய பூஜை. பெண்கள் மட்டுமே கலந்து கொள்ளலாம். எல்லா ஆண்களும் அன்று வீட்டை விட்டு வெளியே அனுப்பப்படுவார்கள். இந்த முறை சீசர் வீட்டில் பூஜை. வீட்டில் அம்மா அம்ரேலியாவும் மனைவி பாம்பியாவும் சேர்ந்து நடத்தினார்கள். அதிகாலையிலே அம்ரேலியா தன் மகன் உட்பட ஆண்வாசம் அடிக்கும் அனைவரையும் வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிவிட்டார். பூஜை நடந்து கொண்டிருந்தது. தற்செயலாக வீட்டிலிருந்து வெளியே வந்த ஒரு பெண் புதரில் ஏதோ அசைவதை பார்த்தாள். பயந்து கத்தினாள். எல்லாரும் ஓடி வந்தார்கள். அங்கே முகமுடியால் முகத்தை மூடிய ஒரு பெண், ஏய் வெளியே வா வந்தாள். அவள் முகமுடியை இழுத்தார்கள். அது அவள் இல்லை, அவன். ஆம், அவன் ஒரு இளைஞன். பெண்கள் மட்டுமே வரக்கூடிய பூஜைக்குள் இவன் எப்படி நுழைய பார்த்தான் என்பது எல்லோருக்கும் அதிர்ச்சி. அவன் அடுத்து சொன்னது இன்னும் அதிர்ச்சியோ அதிர்ச்சி.
நான் பாம்பியாவின் கள்ளக்காதலன். சீசர் வெளியே போயிருக்கும் பொழுது அவளை ரகசியமாக அடிக்கடி சந்திப்பேன். பாம்பியா மறுத்தாள். பொய் சொல்வது யார், இளைஞனா பாம்பியாவா? எல்லோருக்கும் சந்தேகம். சீசரை அவசர அவசரமாக அழைத்தார்கள். சீசரும் வந்தார். சில நிமிடங்கள் பாம்பியாவையும் அந்த இளைஞனையும் தன் கூரிய விழிகளால் அளந்தார் சீசர். நான் இந்த நிமிடமே பாம்பியாவை விவாகரத்து செய்கிறேன். அம்ரேலியா கேட்டார். ஜூலியஸ், பாம்பியா நடத்தை கெட்டவள் என்று நம்புகிறாயா? இல்லை. ஆனால் சீசரின் மனைவி சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவளாக இருக்க வேண்டும். சீசருக்கு இப்பொழுது வயது முப்பத்தெட்டு. இவருக்கும் கல்யாணத்துக்கும் ராசி இல்லையோ? முதலில் நிச்சயதார்த்தம் செய்யப்பட்ட கொசிட்டியாவை கை கழுவினார். முதல் மனைவி கொர்னேலியா மரணம். இரண்டாம் மனைவி பாம்பியாவுடனான விவாகம் இப்பொழுது ரத்தாகிவிட்டது. கல்யாண ராசி சீசருக்கு இருந்ததோ இல்லையோ, எக்கச்சக்கமாக கன்னி ராசி இருந்தது. மக்களின் மனத்தை எப்படி சொக்கு போட்டு கவருவது என்பது ஜூலியஸ் சீசருக்கு உடலோடு கலந்த குணம். கன்னி பெண்கள், கல்யாணமானவர்கள் என வித்தியாசமே இல்லாமல் எல்லோருக்கும் தூண்டில் போடுவார். அந்த காத்தால் கவர்ச்சியில் பல மீன்களும் சில திமிங்கலங்களும் வீழ்ந்தன. செனட்டர்களின் தங்கைகள், மனைவிகள் போன்ற திமிங்கலங்கள் சீசரின் அந்தரங்க தேவையை நிறைவேற்றியதோடு அரசியல் முன்னேற்றத்துக்கும் உதவி செய்தார்கள். ஸ்பெயினின் கவர்னர் பதவியை ஏற்றுக்கொண்டார் சீசர். ஸ்பெயின் அவருக்கு பழகிய இடம்தானே. ரோம அரசாங்கத்தின் வரி விதிப்பு, வரி வசூலிப்பு ஆகியவை தொடர்பாக மக்களின் குறைகளை கேட்டறிந்து தீர்வு காணும் நீதிபதியாக இங்கே பணியாற்றி மக்களின் அபிமானத்தையும் நம்பிக்கையும் முன்னதாக பெற்றிருக்கிறாரே. சீசரின் நிர்வாக அணுகுமுறை கூர்மையானது. எல்லா ஆட்சியிலும் மக்களுக்கு ஏராளமான குறைகள் இருக்கும். ஒரு தலை சிறந்த நிர்வாகி என்ன செய்வான் தெரியுமா? அவை அத்தனைக்கும் தீர்வு காண்பது என்பது முடியாத காரியம். அப்படி முயற்சித்தால் அது விழலுக்கு இறைத்த நீர் என்பது அவனுக்கு தெரியும். பெரும்பாலானவர்களின் பிரச்சனைகள் என்னவென்று கண்டுபிடிப்பான். அவற்றுள் முக்கியமான ஒன்றிரண்டு பிரச்சனைகளில் அரசாங்கத்தின் முயற்சிகளை ஒருமுகப்படுத்துவான், ஜெயிப்பான். மக்கள் அவனை தலைமேல் வைத்து கொண்டாடுவார்கள். சீசர் இதைத்தான் எப்பொழுதும் செய்வார். ஸ்பெயினிலும் இதைத்தான் செய்தார். வட்டிக்கு கடன் கொடுப்பது ரோமாபுரியில் முக்கிய தொழில். வீடுகள், நிலங்கள் ஆகியவற்றை அடமானமாக வைத்து கடன் வாங்க வேண்டும். வட்டியையோ கடனையோ திருப்பி கொடுக்காவிட்டால் முரடர்களை அனுப்பி வீட்டையும் நிலத்தையும் பறிமுதல் செய்வார்கள். இவை போதாவிட்டால் அவர்கள் வீட்டில் இருப்பவர்களை அடிமைகளாக இழுத்து வருவார்கள். வீட்டு வேலைகளுக்கும் உடல் ஆசைகளை தீர்த்து கொள்ளவும் இவர்களை லேவாத்திக்காரர்கள் பயன்படுத்துவார்கள். இந்த கொடுமை காலம் காலமாக தொடர்ந்தது. ஸ்பெயினில் இதுவும் எரியும் பிரச்சனை. ஸ்பெயின் நாட்டு ஏழைகள் ரோமாபுரி பணக்காரர்களிடம் கடன் பட்டிருந்தார்கள். கடனில் மூழ்கியவர்கள் சொத்துக்களை இழந்தார்கள். அவர் வீட்டு இளம்பெண்கள் அடிமைகளாக விற்கப்பட்டார்கள். சிவப்பு விளக்கு பகுதிகளில் ஐக்கியமானார்கள். ஒரு கட்டத்தில் கொடுமைகள் தாங்காத கடன் வாங்கியவர்கள் அணி சேர்ந்தார்கள்.
கடனை திருப்பிக் கொடுக்க மறுத்தார்கள். கடன் கொடுத்தவர்கள் சும்மா இருப்பார்களா? அடியாட்களை களத்தில் இறக்கினார்கள். நாள் முழுக்க ஸ்பெயின் தெருக்களில் சண்டைகள், சச்சரவுகள், அடிதடிகள், கலாட்டாக்கள். நாட்டின் அமைதி குலைந்தது. கடன் கொடுத்தவர்கள் அத்தனை பேரும் ரோமாபுரி பணக்காரர்கள் அல்லவா? இதனால் ரோம் மீதே ஸ்பெயின் மக்களுக்கு தீராத வெறுப்பு வந்தது. பொருளாதார சச்சரவுகள் அரசியல் சண்டைகளாயின. ஆடுகள் சண்டை போட்டன. இரத்த வெறி பிடித்த சமூக விரோத ஓநாய்கள் சண்டைகளை தூண்டிவிட்டன. இதுவரை இருந்த கவர்னர்கள் பிரச்சனையை எதிர்கொள்ளவும் தீர்வு காணவும் தயங்கினார்கள். அதற்கு பல காரணங்கள். கவர்னர்கள் அனைவரும் ரோமாபுரியை சேர்ந்தவர்கள். கடன் கொடுத்தவர்களுக்கு ஆதரவாக முடிவெடுத்தால் உள்ளூர் பற்றி எரியும். ஸ்பெயின் மக்களுக்கு ஆதரவாக முடிவெடுத்தால் பதவிக்காலம் முடிந்த பின் ரோமாபுரிக்கு திரும்பி போக முடியாது. குடும்பம் குழந்தைகளோடு சேர்ந்தே வாழவே முடியாது. ஏழை மக்களின் கண்ணீரை துடைக்க வேண்டும். பணக்காரர்களின் அநியாய வட்டியையும் சுரண்டல்களையும் கட்டுப்படுத்த வேண்டும். இரண்டையும் சாமர்த்தியமாக சாத்தியப்படுத்த நினைத்தார் சீசர். இம்மாதிரியான விஷயங்களில் முடிவெடுக்க இரு தரப்பு நியாயங்களையும் சீர்தூக்கும் அறிவு வேண்டும். பாரபட்சமின்றி ஆராயும் மனது வேண்டும். எந்த முடிவெடுத்தால் என்ன நடக்கும் என்று கணிக்கும் தொலைநோக்கு பார்வை வேண்டும். முடிவெடுக்கும் துணிச்சல் வேண்டும். அதனால் வரும் விளைவுகளை சந்திக்கும் தயார் நிலை வேண்டும். மாபெரும் தலைவர்களிடம் இவை அத்தனையும் இருக்கும். ஆகவே சீசரிடமும் அத்தகைய தலைமை குணங்கள் அமோகமாக இருந்தன. சீசர் இரு தரப்பினரையும் சந்தித்து பேசினார். அவர்களுடைய எண்ண ஓட்டங்களை புரிந்து கொண்டார். அடிதடி வசூல் முறைகளை உடனேயே நிறுத்துமாறு கடன் கொடுத்தவர்களிடம் கேட்டுக்கொண்டார். மீறியவர்கள் மீது அரசு எந்திரம் பாய்ந்தது. சட்டம் ஒழுங்கை மீறியவர்கள் கசையடி பெற்றார்கள், சிறைக்கு அனுப்பப்பட்டார்கள். கடன் வாங்கியவர்களிடம் சீசர் கண்டிப்போடு சொன்னார், அடுத்தவர் பணத்தை வாங்கினால் திருப்பி கொடுத்தே தீர வேண்டும். தராவிட்டால் என் அரசு உங்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கும். கண்டிப்பையும் தண்டனையும் மட்டுமே வைத்துக்கொண்டு நல்லாட்சி நடத்த முடியாது. கனிவும் தேவை. யாரிடம் கனிவு காட்ட வேண்டும், எப்பொழுது காட்ட வேண்டும், எத்தனை அளவு வளைய வேண்டும் என்பது திறமைசாலி நிர்வாகிக்கு தெரியும். கடன் வாங்கியவர் தன் வருட வருமானத்தில் மூன்றில் இரண்டு பகுதியை திருப்பி கொடுத்து விட்டால் கடன் தள்ளுபடி செய்யப்படும். கடன் கொடுத்தவர் அவரை எந்த தொந்தரவும் செய்யக்கூடாது என்று சீசர் சட்டம் கொண்டு வந்தார். இரு தரப்பினரும் முதலில் சம்மதிக்கவில்லை. ஆனால் இது நடுநிலையான தீர்ப்பு, இதை தவிர வேறு வழி இல்லை என்று பின்னர் புரிந்து கொண்டார்கள். பிரச்சனை தீர்ந்தது. சீசருக்கு மகத்தான நிர்வாக வெற்றி. இப்பொழுது ஸ்பெயின் மக்கள் சீசர் பக்கம். ஆனால் வேறு இரண்டு கும்பல்கள் நாட்டின் அமைதியை தொடர்ந்து குலைத்து கொண்டிருந்தன. ஸ்பெயினில் ஐபீரியா எனும் தீபகற்பம் இருக்கிறது. இங்கே வசித்த ஆதிவாசிகளின் தொழில் திரட்டு சின்ன களவுகள் கிடையாது, எல்லாமே பிரம்மாண்ட கொள்ளைகள். ஸ்பெயின், ரோம், இத்தாலிய பகுதிகள் ஆகியவற்றுக்கு கூட்டமாக போவார்கள், அள்ளி கொண்டு வருவார்கள். குறிப்பாக வெள்ளிக்கட்டிகள் மேல் இவர்களுக்கு அப்படி ஒரு மோகம். தங்கள் தீபகற்பத்தை தாண்டி வெள்ளி ஏற்றி செல்லும் கப்பலுக்கு ஏதேனும் சென்றால் போதும், அத்தனையும் ஆதிவாசிகளின் ஆளுகைக்குள் வந்துவிடும்.
சீசர் பெரும் கப்பற்படையை தயார் செய்தார். சிற்றெரும்புகளை கொல்ல யானைகள் படையா, கொள்ளைக்காரர்களை அடக்க இத்தனை கப்பல்களா என்று சிலர் சிரித்தார்கள். சீசர் தனக்குள் சிரித்து கொண்டார். காரணம், அவருக்கும் அவருடைய நம்பிக்கைக்குரிய ஓரிரு தானே தலைவர்களுக்கும் மட்டுமே தெரிந்த ரகசியம் அது. சீசரின் குதிரைப்படை கொள்ளையர்கள் பதுக்கியிருந்த ஹெர்மீனியன் மலைப்பகுதியில் நுழைந்தது. எதிரிகளை ஓட ஓட விரட்டியது. அவர்கள் கொட்டி வைத்திருந்த வெள்ளிக்கட்டிகள் அத்தனையையும் சீசரின் வீரர்கள் அள்ளினார்கள். கொள்ளையர்கள் கடலில் தஞ்சம் புகுந்தார்கள். தயாராக இருந்த கப்பல் படை வீரர்கள் அவர்கள் அத்தனை பேர் கதைகளையும் முடித்தார்கள். ஏராளமான கப்பல்களோடு சீசர் வகுத்த வியாகம் இதற்காகத்தான். சீசரை பொறுத்தவரை யுத்தத்தில் எதிரிகளை தோற்கடித்தால் மட்டும் போதாது, துரத்தி அடித்தால் மட்டும் போதாது, மீண்டும் ஒரு முறை தலை தூக்காதபடி நசுக்க வேண்டும், பூண்டோடு அழிக்க வேண்டும். ஒழிந்தார்கள் கொள்ளையர்கள். அன்றைய போர்களுக்கு சில நெறிமுறைகள் இருந்தன. தோற்ற நாட்டை ஜெயித்த நாட்டு கொள்ளையடிக்கலாம், சூறையாடலாம். கிடைத்த செல்வத்தை வீரர்கள் தங்கள் நாட்டு கஜானாவில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். தளபதிக்கும் முக்கிய வீரர்களுக்கும் நிலங்கள், கொள்ளையடித்த செல்வங்களின் ஒரு பகுதி, பட்டங்கள் ஆகியவற்றை ரோமானிய அரசு பரிசாக வழங்கி கௌரவிக்கும். கொள்ளையர்களின் வெள்ளியில் சீசருக்கும் அவர் வீரர்களுக்கும் கிடைத்தது நல்ல வசூல். தன் கழுத்தை நெரித்து கொண்டிருந்த அத்தனை கடன்களையும் சீசர் அடைத்து விட்டார். ஐபீரியாவின் வடகிழக்கு பகுதியில் கலாய்சி எனும் மரபினர் இருந்தார்கள். இவர்களுக்கும் ரோமானியர்களுக்கும் ஜென்ம பகை. அவர்களையும் பெரும் கப்பல் படையோடு போய் அடையாளம் இல்லாமல் ஆக்கினார் சீசர். இரண்டு மாபெரும் போர் வெற்றிகள். ரோமாபுரிக்கு மாபெரும் வெற்றி தேடி கொடுத்த தளபதிகளையும் வீரர்களையும் மாபெரும் விழா எடுத்து நாடு வரவேற்கும். அந்த வகையில் சீசருக்கும் விழா ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. சீசர் புறப்பட்டார். அவர் மனத்தில் இன்னொரு திட்டம் இருந்தது. யாரிடமும் சொல்லாத மனதுக்குள் மறைத்து வைத்திருந்த திட்டம் அது. நாளை ரோமில் கான்சல் தேர்தல் நடக்க இருக்கிறது. வெற்றி விழா நாயகனாக தன் புகழும் மக்கள் ஆதரவும் உச்சத்தில் இருக்கும் இந்த நேரத்தில் தேர்தலுக்கு நிற்க வேண்டும். அப்பொழுது படுத்துக்கொண்டே ஜெயித்து விடலாம். சீசர் ரோமின் வாசலுக்கு வந்தார். அன்றைய யுத்த நீதிப்படி போரில் வெற்றி பெற்ற தளபதி நகருக்குள் நுழையக்கூடாது. நகர் வாசலில் இருந்து தான் வந்துவிட்ட செய்தியை செனட்டர்களுக்கு சொல்லி அனுப்ப வேண்டும். செனட்டர்கள் மக்கள் கூட்டத்தோடும் முழு மரியாதையோடும் வந்து அவர்களை வரவேற்பார்கள். தளபதிக்கு லாரல் மரக்கிளையாலான கிரீடம் அணிவிப்பார்கள். அவருக்கும் படையினருக்கும் பரிசுகள் கொடுத்து கௌரவிப்பார்கள். அதன் பிறகுதான் நகருக்குள் நுழையலாம். தான் வந்துவிட்டதாக சீசர் செனட்டுக்கு செய்தி அனுப்பினார். செனட்டர்கள் வருகைக்காக அவரும் வீரர்களும் காத்திருந்தார்கள். செனட் கூட்டம் நடந்து கொண்டிருந்தது. செனட்டர்கள் எப்பொழுதுமே கச்சிதமாக உடை அணிவார்கள். இன்று கனகச்சித டோகோ இடது கையில் ஏழு எட்டு தங்க வளையல்கள், கட்டை விரல் தவிர்த்த மற்ற நான்கு விரல்களில் வைர வைடூரிய மோதிரங்கள். பொதுமக்கள் பார்வையில் அட்டகாசமான தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டாமா? எப்பொழுது விழாவுக்கு கிளம்பலாம் என்று எல்லோரும் துடித்து கொண்டிருந்த பொழுது பேச எழுந்தார் கேட்டோ. சீசரின் பரம எதிரி. ஆகவே என்ன பேசப் போகிறார் என்ற எதிர்பார்ப்பு. கேட்டோ அற்புதமான பேச்சாளர். ஆகவே இரட்டை எதிர்பார்ப்பு. கேட்டோவின் பேச்சு தொடங்கியது. மணி பத்து. கேட்டோவோ பேசுகிறார். ஒரே உளறல். அறிவுஜீவி, அரசியல் சாணக்கியரா இப்படி பேசுகிறார்? நிறுத்தாமல் பேசிக்கொண்டே இருந்தார். செனட்டர்கள் பேசும்பொழுது யாரும் குறிப்பிட்டு அவர்களுடைய பேச்சை நிறுத்த முடியாது. மணி பதினொன்று, பன்னெண்டு, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. சூரியன் மறைந்ததும் செனட் கூட்டம் முடிவடையும். சூரியன் மறைவது வரை பேசிக்கொண்டே இருந்தார் கேட்டோ. அலுவல் நேரம் முடிந்தது. பேச்சை நிறுத்தினார். வேலை நேரம் முடிந்த பின் செனட்டர்கள் அரசு பணிகள் எதிலும் பங்கேற்க மாட்டார்கள். அதாவது சீசரின் வரவேற்பு விழா இன்று இல்லை, நாளைக்குத்தான். அதுவரை நாட்டு எல்லையில் வெற்றி வீரன் சீசர் காத்திருக்க வேண்டும். அதாவது கேட்டோ பேசியது தற்செயலாக நடந்த விஷயம் அல்ல, திட்டமிடப்பட்ட சதி திட்டம். வெற்றி விழா நாயகனாக சீசர் கான்சல் தேர்தலில் போட்டியிட்டால் மக்களின் மொத்த வாக்குகளும் அவருக்குத்தான் கிடைக்கும். நாளை கான்சல் தேர்தல். சீசர் வெற்றி விழாவில் பங்கேற்று வரும்பொழுது கான்சல் தேர்தலுக்கு வேட்பாளராக பதிவு செய்யும் காலக்கெடு முடிந்துவிடும். சீசர், என்னுடனா மோதினாய், இப்பொழுது அனுபவி என்று சிரித்து கொண்டார் கேட்டோ. அந்த சிரிப்புக்கு பின்னால் அரசியல் காரணம் மட்டுமல்ல, தனிப்பட்ட கோபமும் இருந்தது. அவருடைய தங்கை ஒருத்தியை சீசர் மயக்கி தன் ஆசை நாய்களில் ஒருத்தியாக்கிவிட்டார். கேட்டோவின் திட்டம் பழிக்கு பழி. வெற்றி விழாவில் பங்கேற்றால் கான்சல் தேர்தலில் போட்டியிட முடியாது. வெற்றி விழா நாயகனாக அல்லது கான்சல் பதவிக்கு போட்டியிடதா? சீசர் சாதக பாதகங்களை ஆராய்ந்தார். அவர் உலகால பிறந்தவர். எத்தனையோ யுத்தங்களை வெல்லப் போகிறார். ஏராளமான வெற்றி விழாக்கள் அவர் வாழ்க்கையில் அணிவகுக்கப் போகின்றன. கான்சல் தேர்தல் அப்படியல்ல. மக்கள் ஆதரவு மாறி மாறி அடிக்கும் காற்று இன்று அவருக்கு ஆதரவாக இருக்கிறது. இப்பொழுது தேர்தலில் நின்றால் கான்சல் ஆகும் வாய்ப்புகள் அதிகம். நாளை என்ன நடக்கும் யார் அறிவார்? மறுநாள் காலை செனட்டர்கள் வரவேற்புக்கும் விழா ஊர்வலத்துக்கும் காத்திராமல் சீசர் ரோமாபுரிக்குள் நுழைந்தார். தேர்தல் களத்திலும் குதித்தார். தேர்தல் நடந்தது. மாபெரும் வாக்கு வித்தியாசத்தில் ரோம சாம்ராஜ்யத்தின் கான்சலாக சீசர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். கிமு ஐம்பத்தி ஒன்பது. சீசருக்கு வயது நாற்பத்தி ஒன்று. அவர் ரோமானிய குடியரசின் தலைவர். பலர் தங்கள் வாழ்க்கையின் உச்சத்தை தொட்டு விட்டதாக நம்பும் பதவி. ஆனால் சீசரை பொறுத்தவரை இது உச்சமும் அல்ல, இடைவேளையும் அல்ல, ஆரம்பம். மாவீரன் அலெக்சாண்டரின் சாதனை மிஞ்ச வேண்டாமோ?